Hi friends, இந்த வீடியோவில் அருள்மிகு சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவிலின் சிறப்புகள், வரலாறுகள் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். மேலும் இந்த காணொலியில் ஒரே கோவிலை பகலில் பார்த்தா எப்படி இருக்கும் மற்றும் இரவில் பார்த்தா எப்படி இருக்கும் என்ற ஒரு புதிய முயற்சியும் செஞ்சுருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காணொலியை பகிரவும். கண்ணகி மதுரையை எரித்துவிட்டு வடக்கு நோக்கி மிகுந்த ஆக்ரோஷத்துடன் வந்து கொண்டிருக்க சிறுவாச்சூர் அருகே வரும்போது இருட்டவே, சரி இங்குள்ள செல்லியம்மன் கோவிலில் இளைப்பாறிவிட்டு பகலில் கிளம்பலாம் என்று எண்ணி அன்று இரவு அங்கேயே தங்க முடிவெடுத்தாள். இதனை கண்ட செல்லியம்மன் கோவில் கருவறையை விட்டு வெளியே வந்து, அம்மா இங்கு தங்க வேண்டாம், உடனே கிளம்புங்கள் என்று கூறவே, ஏன் என்று கண்ணகி வினவினாள். அதற்கு செல்லியம்மன் தான் ஒரு தீய மந்திரவாதியின் பிடியில் சிக்கியிருப்பதும் தன்னிடம் பெற்ற வரத்தை வைத்து தன்னை அடிமைப்படுத்திய மந்திரவாதியின் கதையை விவரமாகச் சொன்னாள் கண்ணகியிடம் செல்லியம்மன். கண்ணகி மனம் நெகிழ்ந்து செல்லியம்மனுக்கு உதவ முன்வந்தாள். இருவரும் கருவறை உள்ளே சென்று மந்திரவாதிக்காக காத்திருந்தனர். நள்ளிரவு நேரம் மந்திரவாதி வந்து செல்லியம்மனை வெளியே வரும்படி அழைக்கவே, உடனே கண்ணகி தன் குல தெய்வமான காளியின் அருளை பெற்று அவன் முன் தோன்ற இருவரும் சண்டையிட்டு மந்திரவாதியை வதம் செய்தாள் கண்ணகி. இதனால் செல்லியம்மன் தன் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டாள். செல்லியம்மன் தான் அடர்வன பகுதியான குன்றுக்குச் செல்வதாகவும் கண்ணகியை இங்கேயே தங்கி தன்னிடம் தஞ்சமடையும் பக்தர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காக்க வேண்டியும் நிரந்தரமாக கண்ணகியை கோயிலில் தங்கும்படி செல்லியம்மன் வேண்டினாள். கண்ணகியும் மனமுவந்து சம்மதித்தாள். ஆனால் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் கோவிலில் தங்கியிருக்க வேண்டும் என்றும் மற்ற நாட்களில் செல்லியம்மனுடன் இருப்பாள் என்றும் நிபந்தனையையும் விதித்தாள் கண்ணகி. பூஜையின் போது செல்லியம்மனுக்கு பூஜை செய்ய முதலில் பெரியசாமி மலையை நோக்கி ஆரத்தி எடுத்துச் செல்லப்பட்டு பின்னர் மதுரகாளியம்மனுக்கு படைக்கப்படுகின்றது. கண்ணகி மதுரையிலிருந்து வந்து மந்திரவாதியை வதம் செய்ய காளிதேவியின் அருளை பெற்றதால் சிறுவாச்சூர் கோவிலில் அமர்ந்ததும் மதுரகாளியம்மன் என்று போற்றப்படுகின்றாள். இறக்கும் தருவாயில் மந்திரவாதி தனது இறுதி ஆசையாய் உங்கள் கருவறையின் எதிரே எனக்கு ஒரு சமாதி சற்று மேடாய் அமைய வேண்டும், வரும் பக்தர்கள் அனைவரும் என் சமாதியை மிதித்துவிட்டுத்தான் உங்களை வணங்க வேண்டும் என்றும் தனது இறுதி ஆசையை சொன்னான். அப்படியே ஆகட்டும் என்றும் கண்ணகி சொன்னாள். கோவிலில் உள்ள பூசாரிகள் மந்திரவாதியின் வழித்தோன்றல்கள் என்று கூறப்படுகின்றது. ஆனால் தெய்வத்தின் தெய்வீக அருளால் அவரது தீய குணங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இக்கோயிலில் உள்ள தெய்வம் முதலில் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. மதிப்பிற்குரிய துறவி ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் இந்த கோவிலில் சக்தி வாய்ந்த ஸ்ரீ சக்கரத்தை நிறுவியுள்ளார்.
காஞ்சி மகாசுவாமி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதியின் குல தெய்வமும் கூட. திருச்சியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும் பெரம்பலூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள சிறுவாச்சூரில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு மதுரகாளியம்மன் கோவில் 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமை வாய்ந்தது. வடக்கு நோக்கி அமர்ந்து அருள் புரிகின்ற மதுரகாளியம்மன் எதிரே முன்பு ஒரு புற்று இருந்ததாக கூறப்படுகின்றது. இப்போது அந்த புற்று உள்ள இடத்தில் விநாயகர் உள்ளார். பக்தர்கள் பலவிதமான வேண்டுதல்களை வைக்கின்றனர். இந்த கோவிலில் தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியதின் அடையாளமாக பல திரிசூலங்களை இங்கே நிறுவியுள்ளனர். மேலும் இங்கே புத்திரபாக்கியம் வேண்டியும் திருமணமாக வேண்டியும் இங்கே தொட்டில் மற்றும் மஞ்சள் கயிறு கட்டியும் வேண்டிக் கொள்கின்றனர். பின்னர் கோவில் உள்நுழையும் போது இடதுகை பக்கமாக நம்மை காத்து நிற்கின்றார் கருப்பசாமி. கருப்பனை வேண்டினால் காத்து கருப்பு அண்டாது என்பது ஐதீகம். அடிக்கடி சிறுவாச்சூர் மதுரகாளியம்மனை வணங்க கண் திருஷ்டி, பில்லி சூனியம் அகலும் என்பது பொதுவான நம்பிக்கை. வாருங்கள், பெரம்பலூரில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகு மதுரகாளியம்மனை தரிசித்து அவள் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.